அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னோம்னா, பிறப்பு லக்னத்திலிருந்து நம்முடைய வயதின் அடிப்படையில் நம்முடைய பிறப்புகால லக்ன நட்சத்திர புள்ளி நகர்ந்து சென்று இன்றைய லக்னம் அப்படிங்கிறது அட்சய லக்னம் நம்மளோட வயதோட்டத்தன்மையில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத அதிலிருந்து நம்முடைய ஜாதக பலன் பார்க்கும் பொழுது நமக்கு பலன்கள் துல்லியமாக வரும் அப்படிங்கிற தன்மை. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயில் கைங்கரியங்கள் சார்ந்த சேவைகள் செய்யும் பொழுது நாம் எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம். காலபுருஷனுக்கு ஒன்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெய்வ கைங்கரியங்கள் அப்படின்னு அர்த்தம். தான தர்மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, கோயில் சார்ந்த விஷயங்கள். அப்போனா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறதும் மூன்றாம் இடம் அப்படிங்கிறதும் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறதும் ஆறாம் இடம் அப்படிங்கிறதும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டவை. மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டு அப்படிங்கிற விஷயங்கள். இப்போ அப்பா அப்படிங்கிற நான் நான் செய்கின்ற ஒரு சில தவறுகள், அதாவது என்னுடைய தொழில் சார்ந்த விஷயத்துல நான் ஏதோ ஒரு தவறு செய்கிறேன் அப்படின்னா என்னுடைய பையனுக்கு வந்து அது வந்து ஆறாம் இடம் ஆகிடும். அப்புறம் கோயில் கோயில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தொண்டுகள் செய்யும் பொழுது, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உழவார பணி செய்யும் பொழுதோ, அப்படி இல்லைன்னா கோயில் தர்மகர்த்தா மாதிரி இருந்து ஒரு பத்து வருடம் பணம் வசூல் பண்ணி கோயில் சார்ந்த கட்டடப்பணிகள் திருப்பணிகள் செய்யும் பொழுது நாம் நம்ம அறியாமல் அதுலேருந்து ஒரு பணத்தை எடுத்து நமக்கோ நம்மளுடைய பிள்ளைகளுக்கோ நம்முடைய எதிர்காலத்திற்கோ பணத்தை ஒதுக்கி வச்சோம் அப்படின்னா அதை மாதிரியான மோசமானது வேறு எதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா மூணு ஆறு ஒம்பது பன்னிரெண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதிர்காலம் சம்பந்தமானது. நம்மளுடைய எதிர்காலத்தையே ஒரு கேள்விக்குறியாக்கி நிப்பாட்டிடும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஒரு நோயை கொடுத்துட்டு போயிடும். அப்போ நம்மளால் தாங்க முடியாது. இதனால தான் பார்த்தீங்கன்னா முன்பு காலத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் திருப்பணிகள் கும்பாபிஷேக பணிகள் அப்படின்னம்னா பெரியவங்க ஒன்று சேரக்க யோசிப்பாங்க. ஏன்னா அது வந்து ஊர் சொத்து, பொது சொத்து, பொது பணம் அப்படின்னு வர்றப்ப நம்ம ஏதாவது ஒரு சிறு தவறு பண்ணா கூட நம்மளோட வம்சாவளியை பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடாக இருக்கின்ற தனுசு ஜென்ம லக்கணம் கொண்டவங்க இந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா காலபுருஷனுக்கு அது வந்து ஒன்பதாம் வீடு. அவன் போன பிறவியில் நாம் வந்து கோயில் கோயில் சார்ந்த கைங்கரியங்களில் நாம் செய்த தவறுகளின் காரணமாக இந்த பிறவியில் பிறப்பெடுத்திருப்போம். அப்படின்னா ஜென்மலக்கணம் தனுசா உள்ளவங்க கோயில் சார்ந்த திருப்பணிகள் வேலையில் ஒரு பொதுவாக ஒரு தலைமை பதவியேற்று ஒரு செயல் செய்யும் பொழுது அனைத்து கணக்கு வழக்குகள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நாம் செய்கின்ற ஒரு சிறு தவறு நம்மளுடைய குழந்தையோட உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துரும், நம்முடைய வம்சாவளிக்கு பார்த்தீங்கன்னா தீராத நோயை கொடுத்துரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கோயில் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு அதுக்கு கமிட்டி மெம்பர்ஸ் நிறையா போட்டிருப்பாங்க. ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு, பத்து பேர் கொண்ட குழு, ஒரு ஆள் செய்கிற வேலையை மற்றவங்க ரீசெக் பண்ணுற மாதிரியான ஒரு செக்கிங் தன்மை இருக்கும்.
சரிங்களா? பொதுவாக வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருந்து மேற்பார்வை பார்க்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் சார்ந்த ஒரு பெரிய பெரிய திருப்பணிகள் செய்யும் பொழுது நிறைய பேர் அந்த பணிக்கு வர்றதுக்கே யோசிப்பாங்க. ஏன்னா நம்மளை அறியாமல் ஒரு ச தவறு செஞ்சுட்டா நம்மளோட பிற்கால சந்ததிக்கு பாதிக்கும்னு சொல்லி ரொம்ப பயப்படுவாங்க. சரிங்களா? எங்கும் எப்பொழுதும் எப்பயும் கவனமோட நம்ம வந்து கணக்கு வழக்குகளில் சரியாக இருக்கும் பொழுது, சரிங்களா, நம்ம வாழ்க்கையை வந்து தப்பிச்சுக்கலாம். அப்போனா எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஊர் சொத்து ஊர் பணம் அப்படின்னு நமக்கு வரும்பொழுது கவனமாக இருக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கோயில் கைங்கரியம்னு இல்லை, உள்ளூர் திருவிழா, இப்போ தை மாதம் மாசி மாதம் ஊர் திருவிழா, ஊர் ஃபங்க்ஷனு, பக்கத்துக்கு ஒரு பிள்ளையார் கோயிலில், பக்கத்துக்கு காளியாத்தா மாரியாத்தா கோயிலில் ஒரு ஊர் திருவிழா நடக்குது இப்படின்னா கூட பொதுமக்கள்கிட்ட பணம் வசூலிக்கும் பொழுது அந்த பணத்தை வந்து சரியான முறையில் திட்டமிட்டு சரியான கணக்கு வழக்குகள் காமிச்சு நம்மளுடைய பணத்தை வேணால் கோயில் சார்ந்த கைங்கரியத்துக்கு கூடுதலாக செலவழிக்கலாம். ஆனால் கோயிலிருந்து வசூல் வருகின்ற பணத்தை, அதுலேருந்து வருகின்ற தானியங்களை நாம் பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அது வந்து நம்முடைய சந்ததியினை வந்து பாதிச்சிடும். ஏன்? மூன்று ஆறு ஒன்பது பன்னிரெண்டு அப்படிங்கிற இந்த நான்கு பாகங்கள் அப்படிங்கிறது ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டவை. நாம் செய்கின்ற சிறு தவறுகள் நம்முடைய வம்சாவளியை பாதிக்கும். சரிங்களா? ரொம்ப கவனமாக இருக்கணும். வாங்க நம்ம இப்போ வந்து லைவுக்கு போவோம். ஒருத்தவங்க வந்து மீனா அப்படிங்கிற வந்து கேள்வி கேட்குறாங்க, நம்மளுக்கு வந்து எப்போ கல்யாணம் நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபுல்லாக கல்யாணமாக வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுன்னு போகிறாங்க, செகண்ட் மேரேஜா? ஏன்னா எங்கள் அப்பாவும் எண்பத்தெட்டில் தான் இறந்தார். அவர் இறந்தே முப்பது வருஷத்தை தாண்டிடுச்சு. இன்னுமா கல்யாணம் முடியாமல் இருக்கீங்க? சரி பார்ப்போம், காலச்சக்கரங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா படிப்பு, வேலை, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்ச பிறகு தான் நான் என் குடும்பத்தை நல்லபடியாக சீர்நோக்கி என்னோட தம்பி தங்கச்சியெல்லாம் நல்லா ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அப்படின்னு குடும்ப சூழலின் காரணமாக கூட தள்ளி தள்ளி வச்சுட்டு போயிருப்பாங்க. இல்லை தன் மனதுக்கு பிடித்த ஒரு மணமகன் வெளியூரில் இருக்கிறார், வெளிநாட்டில் இருக்கிறாரு, அவர் ஒரு மூணு நாலு வருஷத்தில் வந்துடுவார், அப்புறம் கூட நம்ம கல்யாணம் முடிக்கலாம் அப்படின்னு நினச்சி கூட காலதாமதப்படுத்திக்கிட்டே போவாங்க. இது வந்து ஜாதகரை காலதாமதப்படுத்துதல். சரிங்களா? இருபத்தொம்போது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அஞ்சு மணி அஞ்சு நிமிஷம் சாயங்காலம், கூடலூர். சரிங்களா? பெண். When will I get married? எப்போ திருமணம்? பிறப்புகால லக்னத்திலிருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்ச லக்னம் எங்கே போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து தனுசு போகுது. சரிங்களா? முதல்ல நவாம்ச புள்ளி சப்போர்ட் பண்ணதான்னு பார்க்கணும். பூராடம் ரெண்டு போகுது, திருமணத்திற்கான உகந்த காலம். சரிங்களா? அப்போனா கல்யாணம் அப்படிங்கிறத வந்து முடிச்சுக்கலாம். ஐந்தாம் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் இரண்டாம் இடத்துல விட்டுருக்கனால தன் மனதுக்கு பிடித்த ஒரு குடும்பத்தை அமைக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து திருமணத்துக்கான காலமாக தான் போகுது. சந்திர திசையில் புதன் புத்தி போய்கிட்டு இருக்கு. பாரம்பரிய முறைப்படி சந்திரன் வந்து ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியத்தில் தான் இருக்கிறாரு. இருங்க, பூராடம் ரெண்டு சொன்னோமா? ரைட். அதாவது இவங்களுக்கு வந்து மேட்ரிமோனியில் ஜாதகத்தை பதிஞ்சு வைக்கணும். சரிங்களா? என்ன காரணம்னா ஏழாம் அதிபதி இருக்கிற புதன் ராகுவோட இணைஞ்சி மூன்றாம் இடத்தை வீட்டிருக்கனால மேட்ரிமோனியல் மூலமாக திருமண ஏற்பாடு அப்படி வந்து நம்ம வந்து கொண்டு செல்லும் பொழுது நமக்கு வந்து திருமணத்துக்கான காலமாக இருக்குது. இப்போ கோச்சாரத்தில் ராகுவும் அங்கே தான் இருக்கிறாரு. நமக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது நல்ல தமிழ் நடக்குன்றது. மாற்று மதத்தை சேர்ந்த இல்லை நம்மளோட கொஞ்சம் வளர்த்தியான தேகத்தை கொண்ட ஒரு நபருக்கு வந்து நம்ம கரம் பிடிக்கிறங்கிற தன்மை இருக்குது. காலங்களும் நேரங்களும் நல்லா இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்து திருமணம் முடிச்சுக்கலாம். அப்புறம் திருமணம் அப்படிங்கிறது இலகுவாக முடியிருக்கு. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் நீங்கள் அங்கே இருக்க நடராஜர் நல்லா விரும்பி கும்பிடும் பொழுது உங்களுக்கான மணமகனை வந்து நம்ம கடவுளை வந்து காமிச்சு கொடுப்பாரு. சரிங்களா? ம் அடுத்தவங்க சந்தோஷ்குமார் ஒருத்தவங்க கேட்குறாங்க, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போதான், ஏன் இந்த தன்மை அப்படின்னு கேட்குறாங்க. இருபது ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து மணி முப்பது நிமிஷம் சாய இரவு பிறந்திருக்காங்க. பிறந்த ஊர் வந்து பாண்டிச்சேரி. ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குங்கிறாங்க. சந்தோஷ்குமார் எப்போ சரியாகும்? இருபது ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து முப்பது பிஎம் பாண்டிச்சேரிங்கிற புதுச்சேரி ஆண். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, எப்போ சரியாகும்? பிறப்புகால லக்னத்திலேருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் நமக்கு எங்கே போகுது அப்படின்னா ரிஷபமாக போகுது. ஒன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் அப்படிங்கிறது லக்னத்துக்குனால தலை தலை சார்ந்த இடத்துல பிரச்சனை இருக்குது. அட்டமாதிபதியாக இருக்கிற குரு பகவான் எட்டு பதினொன்று குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாங்க. சாப்பிடுகின்ற உணவின் மூலமாக பிரச்சனை இருக்குது. சரிங்களா? இதுக்கு போக பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கேது இருக்காங்க, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாங்க. அப்போனா சாப்பிடுகின்ற உணவுகள் கவனமாக சாப்பிடும்பொழுது நமக்கு வந்து உடல் உபாதைகள் குறையணுங்கிற தன்மை இருக்குது. எட்டாம் இடத்துல கேது இருக்கிறனால முதுகு தண்டுவடம் குறுக்கு இந்த இடங்கள்ல சார்ந்த இடங்கள்ல வந்து வலி வேதனைகள் அதிகமாக இருக்கணுங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? பேக் பெயின்பாங்க. அதுக்கப்புறம் ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் சார்ந்த விஷயங்களும் நமக்கு பிரச்சனைகள் வரணுன்னு இருக்குது. ரோஹிணி நாலு போகுது. சரிங்களா? சந்திரனுடைய நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து கால நேரங்கள் வந்து கொஞ்சமாக சரியாக சரியாக சரியாயிடும். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு ஆறாம் இடத்துல வந்து கிரகங்கள் வந்து இப்போ இருக்கிறாங்க. புதன் இருக்கிறார். சரிங்களா? அதாவது முன்னும் போன புதன் வந்து பின்னாடி ரிவர்ஸாக வந்துட்டார். அப்புறம் இந்த ஆறாம் இடத்துல கிரகங்கள் கொஞ்சம் நகலணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் இடத்துல கிரகங்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் இந்த மார்கழி மாதத்தை தாண்டுற வரைக்குமே நம்மளுக்கு வந்து உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குமா அப்படின்னா இருக்கும். அப்புறம் கோச்சாரத்தில் கிரக நிலைகள் சரியில்லாமல் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ அட்டமாதிபதியாக இருக்கின்ற குரு பகவானும் அதிசாரமாக மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? இவர் ஜனவரி பிறந்தனா ரிவர்ஸில் போயிடுவார், திரும்ப தன் பாதைக்கு போயிடுவார் மிதுனத்துக்கு. அப்படி போகிறப்பையும் இந்த ரெண்டாம் இடத்துல பிரச்சனைகள்லாம் உணவு உணவு சார்ந்த பிரச்சனை, பேச்சின் மூலமாக பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வருது. சரிங்களா? கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா சாப்பிடுகின்ற உணவுகளை கட்டுப்பாடு பண்ணுங்கள். சரிங்களா? வாய் அடக்குனா எல்லாம் சரியாயிடுமாங்கல்ல. அதாவது சாப்பிடுகின்ற உணவுகள் மூலமாக தான் பிரச்சனை வருது. கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். சரிங்களா? மகேந்திரன், இவருக்கு நம்ம நேற்று பார்த்த மாதிரி இருக்கு. எல்லாம் பேர் கேள்விப்பட்ட பேராக இருக்குது. சரி போட்டு பார்ப்போம். ஒரு சில நேரம் காளிமுத்துங்கிற பேர்லேயே பல காளிமுத்து இருப்பாங்களே, அது போல இருக்கான்னு பார்ப்போம். பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம். சரிங்களா? பிறந்த ஊர் வந்து சேலம். மாம்பழம் மாமாம்பழம் சேலத்து மாம்பழம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதாவது ஸ்கூல் பிள்ளைங்க படிக்கிற பாட்டு. நீங்கள் வாட்டி நடிகர் விஜய் படித்த பாட்டு நினச்சிடாதீங்க. சின்ன பிள்ளைகளுக்கு நர்சரி ஸ்கூல் பாட்டே இருக்குது. கோ பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம், சேலம். திருமணம் எப்பொழுது நடக்கும்? பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது வந்து கன்னி. இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு. சரிங்களா? இவங்க இயங்குற நட்சத்திரம் என்ன அப்படின்னா பூராடம் ஒன்று. இப்போ நவாம்ச புள்ளி வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை. அப்படி இருக்கிறனால இப்போ வந்து திருமணத்துக்கான காலமாகனா இல்லை. ஏபி அப்படிங்கிற கேட்டை ஒன்றுல இங்கே போது ஒரு முப்பது நாள் கழித்து லக்ன பரிமாற்றம் ஆகும், நட்சத்திர பரிமாற்றம் பூராடம் ரெண்டுன்னு வரும். அந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து திருமணத்துக்கான வரன் வரும். சரிங்களா? நீங்கள் அழகாக திருமணம் முடிச்சுக்கலாம். வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து நல்லா தான் இருக்குங்கிற தன்மை இருக்குது. சரிங்களா? உங்களுடைய மூத்த சகோதர சகோதரன் மூலமாக உங்களுக்கு திருமண ஏற்பாடு பண்ணிருக்கு. அப்படின்னா மனைவியின் மாமா தாய் மாமான் இருப்பாங்கல்ல, அவங்க மூலமாக நம்மளுக்கு திருமணம் நடக்குங்கிற பிராப்தம் இருக்குது. இந்த ஜாதகம் ஏற்கனவே பலன் சொன்ன மாதிரி இருக்குது. அதான் ஒரு ஒரு வாரத்துக்கு கேட்டு போகணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஃப்ரீ அப்படின்னால டெய்லி கேட்காதீங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நேம் வந்து டைப் அடிச்சிருவாங்க, நம்ம பலன் சொல்லிட்டு போயிருப்போம், கவனிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம பேசுகிற அந்த லைவ் சாட் வந்து திரும்ப ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு நிமிஷத்துல திரும்ப அப்லோட் ஆகிடும். அதை நீங்கள் திரும்ப கூட அதை போட்டு கேட்டுக்கலாம். சரிங்களா?
ம் தயாநிதி அப்படிங்கிற வந்து கேட்குறாங்க. இவங்க வந்து புது ஆளாக இருக்கிறாங்க, அதனால் நம்ம புதுசாக போகிறோம். மற்றவங்களா இருக்காங்க, கேட்டவங்களா இருக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. சரிங்களா? பத்து மணி நாற்பத்தாறு நிமிஷம் பிஎம். அதாவது லைவில் வந்து ஷார்ட்டாக சொல்லிட்டு போனோம்னா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே வந்து சொல்ல முடியாது. ஒரே ஆளுக்கு பேசினோம்னா ஒரு மணி நேரம் கூட பேசிகிட்டே இருக்கலாம் மொத்த ஜாத்தியம். அப்புறம் மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்ல, அப்படின்னா ஷார்ட்டாக பேசிட்டு போயிடுவோம். சரிங்களா? உங்களுக்கு விரிவாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது விவரம் தெரியுமா, நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் தான் வாங்கிக்கணும். சரிங்களா? திருமணம் எப்பொழுது நடக்கும் தயாநிதி அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பத்து நாற்பத்தாறு பிஎம் வேலூர் ஆண். திருமணம் எப்பொழுது? பிறப்பு கால லக்னத்திலிருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்ச லக்னம் வந்து நமக்கு வந்து தனுசாக போகுது. மூலம் ரெண்டு போகுது. மூலம் ரெண்டுங்கிறது வந்து நவாம்ச புள்ளி வந்து ஆறில் போகும். அப்போ இது வந்து திருமணத்திற்கான காலமானா இல்லை. சரிங்களா? மூலம் மூன்றுங்கிற போகிற வரைக்கும் பொறுக்கணும். ஏபி அப்படிங்கிறது விசாகம் ரெண்டில் போகுது. ஏபி அப்படின்னா முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரம் இயங்கும். சரிங்களா? விசாகம்ங்கிற நட்சத்திரம் இங்கே இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு முப்பத்தி மூணு நாள் பதினெட்டு மணி நேரம், இங்கே ஒரு முப்பத்தி மூணு நாள், அறுபது நாளை தாண்டிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து மூலம் மூன்றுக்கு வந்து மாறிடும். சரிங்களா? அப்படி மூலம் மூன்று அப்போ நம்ம போகிறப்ப நம்மளுக்கு வந்து திருமணத்திற்கான காலம் இருக்குது. திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, இந்த ராகு பகவான் அப்படிங்கிற அட்சலக்கணத்துக்கு எட்டில் இருக்கனால, சரிங்களா, மனைவியின் பேச்சு, மனைவியின் அழகு, மனைவியின் குடும்பம், மனைவியின் வருமானங்கள், இப்படிப்பட்ட விஷயத்தை விட்டு கொடுக்குங்கிற தன்மை இருக்குது. மனைவியின் குடும்பத்தை பற்றி நீங்கள் பெருசிடக்கூடாது. சரிங்களா? மனைவியின் அழகை பற்றி பேசக்கூடாது. அதுக்கப்புறம் தான் இடைத்தரகர்கள் அப்படிங்கிற புரோக்கர்ஸ் மூலமாக, சரிங்களா, நம்மளுக்கு வந்து திருமணம் முடின்னு இருக்கு. இல்லைன்னா ரெண்டு குடும்பத்துக்கும் தெரிஞ்ச ஒரு பெரியவங்க மூலமாக நமக்கு வந்து திருமணங்கிற நடக்கிறதுக்கு. சரிங்களா? அப்போனா பெண்ணின் குடும்பத்தார் தான் நம்மளுக்கு வந்து வரன் தேடி வருவாங்க, நம்மளை தேடி வருவாங்க. நம்மளை எங்கேயும் அலைய தேவையில்ல. சரிங்களா? எங்கள்ட ஒரு பொண்ணுக்கு உங்கள் பையனை தரீங்களா அப்போ நம்மள்ட்ட வந்து கேட்டு வருவாங்க. சரிங்களா? வரும்பொழுது நம்ம வாழ்க்கையை வந்து பயன்படுத்திக்கலாம். ஒருத்தங்க நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. பன்னிரெண்டு சாரி ஒன்று லக்ஷ்மி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷம் மத்தியானம் உச்சி பொழுதுல பிறந்திருக்காங்க. பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிஷம் சென்னை. வேலை கிடைக்குமா, நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஒன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷம் பிஎம் சென்னை. வேலை கிடைக்குமா? அது எப்படி நல்ல வேலை கிடைக்குமான்னு கேட்குறாங்க. பிறப்பு கால லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிதுனம் என்ற வயதின் லக்னம் அப்படின்னு வந்து விருச்சிகம். இந்த விருச்சிக அட்ச லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் கிரகங்கள் இருக்கனால பத்தாம் வீடு அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு ஆறு எட்டுலையும் கிரகங்கள் இருக்கனாலையும் பத்தாம் அதிபதியாக இருக்கிற சூரியன் பத்தாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் இருக்கனாலையும் இவங்களுக்கு வந்து மனதுக்கு பிடித்தமான வேலைங்கிறது வந்து அமையுமான அமையாது. இப்போ உங்களுக்கு இயங்குன்ற நட்சத்திரம் வந்து அனுசம் ஒன்று போகுது. இதை அவங்க முதல்ல தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நம்மளுக்கான வேலை அப்படிங்கிறது வந்து கடினமான வேலையாகத்தான் இருக்கும், கஷ்டமான வேலையாக தான் இருக்கும், மற்றவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற வேலையாக இருக்கும். அதாவது பத்தாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல சந்திரன் கேது இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால மனதுக்கு பிடிக்காத ஒவ்வாத அப்படின்னு இருக்குது. அப்புறம் இதுக்கு என்ன செய்யலாம்னா, நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, ஹாஸ்பிட்டல் சார்ந்த ஒரு வேலைக்கு நீங்கள் போகிறப்ப உங்கள் வாழ்க்கை அப்படியே ஜெயிக்கும். ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. எங்கள் ஊர் சிவகாசியில் பிறந்து வளர்ந்த ஒரு பெண்ணு, சரிங்களா, கல்யாணம் ஆகி ஒரு பதினாலு வருஷம் வீட்டில் சும்மா இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஜாதகம் பார்க்குறப்ப அவங்களுடைய ஜாதகத்தன்மை வந்து மெடிக்கல் சார்ந்த ஃபீல்டுக்குள்ளே போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோம். அவங்க வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. போங்க சார், நானே என்னுடைய மாமியார் மாமனாருங்கள உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறேன், விட்டு விட்டு வெளியே போக முடியாது, கேட்டை பூட்டிட்டு போயிடுறாங்க, நான் அது வேலைக்கு போகிறதாவது அப்படின்னாங்க. இல்லைம்மா, மருத்துவம் சார்ந்த ஒரு ஃபீல்டில் வேலை கிடைக்கணுங்கிற மாதிரி தன்மை இருக்குது, நீங்கள் அதுக்கு மூவ் பண்ணுங்க அப்படின்னு. அவங்க நார்மலாக படித்தது பிகாம், சரிங்களா, மருத்துவத்துக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அவங்க மாமாவுக்கு உடம்பு சரியில்லை. ராமச்சந்திரா அப்படிங்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் சென்னையில் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலேருந்து ஆம்புலன்ஸ் வர வச்சு மாமா கொண்டு போய் ஹாஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. ஒரு சூழ்நிலைக்கு வந்து அவர் அங்கே இறந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வரும்பொழுது அங்கே இருக்கிற ஒரு நபர் வந்து உங்களுக்கு கூட மட்டும் நல்லா உதவி பண்ணுறாரு. அவங்களோட பேசுகிறப்ப, சார் ஆஸ்பத்திரியில் வந்து எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா சார், நான் பிகாம் படிச்சிருக்கேன், ஆனால் படித்து முடிச்சு பதினாலு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு கல்யாணம் முடிச்சு, நான் வீட்டில் ரெஸ்ட்டில் தான் இருக்கிறேன் சார்னு. இல்லைம்மா, யாராக இருந்தாலும் வரலாம், ஆஃபீஸில் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து ஆள் இப்போ எடுப்பாங்கம்மா, நர்சிங் படித்தவங்க இவங்க மட்டும்தான் தேவையில்லாமா, அனைத்து பிரிவும் வரலாமா, நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னாங்க. அவங்க இப்போ அந்த இடத்துக்கு வேலைக்கு போய் ரெண்டு வருஷம் ஆச்சு. அதே ஆஸ்பத்திரி இப்போ வேலை பார்த்து தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து போதுங்கிற அளவுக்கு நிறையா வாங்குறாங்க. அது சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. படித்தது பிகாம், ஆஃபீஸ் அட்மினாக வேலை பார்க்குறாங்க. மருத்துவத்துறையில் இருக்கிற அனைத்து ஃபீல்டுக்குள்ளேயும் வந்து அவங்க வந்து ட்ரெயின் அப் பண்ணிட்டாங்க. வருஷம் வருஷம் நல்லா இன்க்ரிமெண்ட் போடுறாங்க. போதுங்கிற மனநிறைவு. காலையில் எட்டு மணிக்கு போனாங்கன்னா சாயங்காலம் நாலு மணிக்கு வந்துடுவாங்களாம். ஏன்னா டியூட்டி மாதிரி மாற்றி மாற்றி வரும். குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, நல்லா வருமானம் வருது. கணவருக்கு ஒரு வருமானம், இவங்களுக்கு ஒரு வருமானம். அப்போனா பிரச்சனைக்குரிய தொழிலை தேர்ந்தெடுக்கும் பொழுது இப்போ இந்த ஜாதகருக்கு அப்படி தான் இருக்குது. பத்தாம் இடத்துக்குரிய சூரியன் பத்துக்கு எட்டில், மூன்றாம் இடத்துல சந்திரன் கேது இணைவு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால இவங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரிய தொழில் பார்க்கணுன்னு இருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசுடைய ஒரு பெண் வந்து நம்மகிட்ட இதே மாதிரி ஜாதகம் கேட்டாங்க. நல்லா கிடக்குங்க, ஐம்பது வயசு, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. வீட்டில் கஷ்டமாக இருக்குனாங்க. அவங்க என்ன சொன்னோம்னா, ஏதாவது ஒரு வக்கீல்கிட்ட போய் வேலைக்கு போங்கண்ணே. சார் வக்கீல் ஆஃபீஸில் போய் என்ன சார் வேலை பார்க்கணாங்க? கேளுங்கம்மாண்ணே. போய் வக்கீல் ஆஃபீஸில் போய் கேட்டாங்க. ஏம்மா நீங்கள் காலையில் வாங்க, சாயங்காலம் நான் உட்காந்துருங்க, யார் யார் வர்றாங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பேப்பரில் வந்து ஒரு குறிப்பு மட்டும் எடுத்துக்கோங்க, வேறு ஒன்றும் செய்ய வேணாம் அப்படின்னாங்க. அவங்க அங்கே உட்காந்து வேலை பார்த்தாங்க. கொஞ்சம் நாளானே அவங்க ஆஃபீஸ் சம்மந்தமான சில வேலைகளை வந்து இந்த ஃபைல் எடுங்க, அதை எடுங்க, இதை எடுங்க அப்படின்னு கொஞ்சமாக ட்ரைனிங் பண்ணாங்க. இப்போ அந்த வக்கீல் ஆஃபீஸில் வக்கீலை விட அவங்க தான் ஃபேமஸ்ஸு. எதாக இருந்தாலும் அந்த அம்மாட்ட கேட்டு தான் வக்கீல ஒரு சில விவரங்களை கேட்குறாங்க. சரிங்களா? அப்படின்னா படிப்பிற்கும் வயதுக்கும் நாம் செய்கின்ற வேலைக்கும் சம்மந்தமே கிடையாது. ஐம்பது வயசில் ஒரு ஆண் ஒரு நபர் ஒரு வக்கீல் ஆஃபீஸில் ஒரு பெரிய ஆளாக இருக்கிறங்கிற தன்மை இருக்கா அப்படின்னா அவங்க வக்கீலுக்கே படிக்கலை. ஆனால் அதை புரிஞ்சுக்கிறாங்க. என்னன்னைக்கு எந்தெந்த கேஸ் போகணும், யார் யார் எந்தெந்த ஜூனியர் வக்கீலை எங்கெங்கே அனுப்பணும், நம்மளோட வேலை நன்மை, யாராவது வக்கீல் சாரை தேடி வந்தாங்கன்னா வாங்க உட்காருங்க, இப்போ சார் வந்துடுவாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு விவரம் கேட்டுக்கிறது, சார்கிட்ட கே கால் பண்ணி சொல்கிறது, இப்படி ஆபீஸ் சம்பந்தமான ஒரு பெரிய ஆள் தன்மைக்கு ஒரு மேற்பார்வையாளராக அவங்க அங்கே இருக்கிறாங்க. சரிங்களா? அதை ஒரு நாள் எனக்கு சொன்னாங்க, சார் நான் வக்கீல் ஆஃபீஸில் நீங்கள் சொன்ன மாதிரி போகிறேன் சார், நல்லா இருக்கேன் சார், சம்பளமும் வக்கீல் நல்லா தர்றாரு சார், முதல்ல கம்மியாக கொடுத்தாரு, இப்போ நல்லா கொடுக்குறாரு சார். ஏதாவது ஒரு கேஸ் முடிஞ்சது அப்படின்னா வர்ற கிளைண்ட் ரூபா கொடுத்துட்டு போகிறாங்க சார், நம்ம கேட்காமையே மறைமுக பணம் அப்படின்னு பேர். சரிங்களா? இப்படி மற்றவருடைய பிரச்சனைகள் தீர்க்கின்ற இடத்துல நாம் இருக்கும் பொழுது வாழ்க்கை ஜெயிக்கும். நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, அப்படி இருக்கிறனால பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு வக்கீல் ஆஃபீஸ்லேயோ இல்லை கோர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற, இல்லை போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற, ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆஃபீஸை கூட நீங்கள் வேலைக்கு போங்க. நீங்கள் என்ன சொல்லணுமா, யாரோ உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்காங்கன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்கல, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் பேரை சொல்லி அதுக்கு பக்கத்தில் இருக்கிற, கோர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலே உங்களோட வாழ்க்கை வந்து ஜெயிக்கும். சரிங்களா? நம்ம மீண்டும் நாளைக்கு லைவில் கே சந்திப்போம். ஏற்கனவே ஜாதகம் விவரம் கேட்டவங்க வந்து ஃப்ரீங்கனால டெய்லி கேட்காதீங்க. சரிங்களா? சொன்னதே தான் சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் மற்றவர்களுக்கு வழிவிடுங்க. சரிங்களா? நம்ம மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். அதனால் கோயில் கோயில் சார்ந்த கைங்கரியங்கள் விஷயங்களில் நாம் வந்து எங்கும் எப்பொழுதும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அது வந்து நம்மளுடைய எதிர்காலத்தையும் பிள்ளைகளுக்கு நோய்களை உருவாக்கி விட்டுரும். கவனமாக இருக்கணும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.